சரி, நேரத்தை நிறைய பேர் லைவ் வரீங்களா, இந்த சிலபஸ் பத்தி சொல்லுங்க, நான் கவலையில இருக்கேன், வருத்தத்துல இருக்கேன் அப்படின்னாங்க. பயமா இருக்கா? இதை விட பயங்கரமா இருக்கும். இப்படித்தானே நமக்கு பல காலங்கள சொல்லி தராங்க. அதனால கவலைப்பட வேண்டாம். விவேகத்துல எந்த மாற்றங்களும் இல்லை, ஏன்னா அது ஷெடியூல் பிரகாரம் கரெக்டா போயிட்டு இருக்கு. லாஸ்ட்ல ஒரு 4-5 டெஸ்ட் மட்டும் டைமிங்ல கொஞ்சம் வேறுபடும். அதை அப்படியே மாடிஃபை பண்ணி உள்ள கொண்டு வர மாதிரி, அதாவது உங்களுக்கு கொடுத்த அந்த 40 டெஸ்ட்டையுமே உள்ள கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்துட்றேன் முகமது. சரியா? இளங்கோ என்ற பெயருக்கு வந்து ஒரு திருக்குறள் சொல்லுங்கன்னு சொல்றாப்புல. இளங்கோவே நாடாழ்வார்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு பாத்தீங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. சிலப்பதிகாரத்தின் மூலமாக இன்னும் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இளங்கோவடிகள் வந்து ஒரு அற்புதமான பேர் வந்து இளங்கோவடிகளுடைய பேரு. அவருடைய இளங்கோன்ற பேருக்கு அது ஒரு இளமை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவோம் இல்லையா? ஸோ குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடித்தற்று தான் வந்துடும் இளங்கோ. என்னைக்கும் உன்னுடைய நோக்கம் உயர்வானதா இருக்கட்டும், அந்த இறைவனுடைய அருள் உனக்கு எப்போதும் இருக்கும். அதனால நல்லது நினைச்சேன்னா நல்லதே நடக்கும்ட்டு நீ பாட்டு போயிட்டே இரு. ஸோ உன்னுடைய எண்ணம் போல் உன் வாழ்க்கை. வாழ்த்துக்கள் நிச்சயமா. அடுத்தது என்ன இந்த சிலபஸ்ல என்ன நெகட்டிவ்னு சொல்லுங்கன்னு சொல்றீங்களா? எனக்கு தெரிஞ்சு ஜிஎஸ்ல எதுவும் நெகட்டிவ் இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா நம்ம ஆளுங்க சும்மாவே சயின்ஸ் படிக்க மாட்டான். ஜியாகிரபி படிச்சாலும் யாரும் மேப் வச்சு படிக்கிறவன் 10% கூட இல்ல. அதுக்கு இந்த ரெண்டு சப்ஜெக்டையும் நீ மன்ற மனப்பாடத்துக்கு சயின்ஸ் இப்படியே கொடுத்துட்டு போயிடலாம்னு தான் அவங்க கொடுத்துட்டாங்க. ஜியாகிரபிலே மேப் தெரியாம ஜியாகிரபி ஸ்டேட் ரேங்க் எடுத்தவனை கூப்பிட்டு நீங்க கேட்டா கூட மேப் பார்க்காம அப்படியே எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்கினவங்க எல்லாம் பார்த்திருக்கேன். ஸோ அப்ப இது எதுக்குடான்னு சொல்லிட்டு தான் அதோட இம்பார்ட்டன்ட் குறைச்சிட்டாங்க. தென் அட்மினிஸ்ட்ரேஷனும் தமிழ் கல்ச்சரும் வேணுன்றதுனால தான் அந்த சித்தாந்தத்தை அவங்க வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. பாலிட்டிக்கு நல்லா 15 மார்க் கொடுத்துருக்காங்க. அதனால ஜிஎஸ்ல நான் பெரிய குறைகள்லாம் நான் ஒன்றும் பார்க்கல. தமிழை மட்டும் எனக்கே கொஞ்சம் வருத்தம் தான். சங்க இலக்கியங்கள்ல இருந்து பக்தி இலக்கியங்கள்ல இருந்து நிறைய இலக்கியங்கள் மிஸ் பண்ணிட்டேன். மறுபடியும் படிக்க முடியாத இக்கால கவிஞர்கள் நிறைய பேரை நம்ம தெரிஞ்சு வச்சிருந்தோமே, அதெல்லாம் இனிமே படிக்க முடியாதோன்ற ஒரு கவலை இருக்கு. அது உண்மையிலேயே அதை தான் நான் எப்படி சொல்றது, இது ஒரு நமக்கு சிலபஸை குறைச்சதால வந்த கவலை தானே தவிர நம்மளை கூட்டிட்டு நமக்கு எந்த கவலையும் கொடுக்கல. அதனால பிரச்சனை இல்லை. தமிழ் படிக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதகத்தை தான் இந்த சிலபஸ் ஏற்படுத்தியிருக்கே தவிர, பட் ஆனா ஷார்ட் பீரியட்ல படிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, சில பேர் ஃபேமிலில இருந்தெல்லாம் படிக்கிறாங்க. எத்தனை வருஷம் படிக்க முடியும்? வீட்டுல கொஞ்ச நாள் தான் சான்ஸ் கொடுப்பாங்க. 6 மந்த்ல படி, 1 இயர்ல படி, அப்படிப்பட்டவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ பட் ஒரு விஷயம், வினாத்தாளோட தரம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதனால பிராக்டிஸ் நிறைய பண்ணுங்க. என்னைக்கும் ஒரு தேர்வோடைய சுமை குறையுதுன்னா கட் ஆஃப் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து எப்போதுமே சின்சியரா படிக்கிற மாதிரி பார்க்கணும். சரியா? சரி, இப்ப என்ன கேட்கறாங்க கேள்வின்னு பார்க்கலாம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அப்படின்னு சொன்ன, அதாவது அச்சமில்லை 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 அச்சம் என்பதில்லையே, இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் பாரதியினுடைய வரிகள் இருக்கும்போது ஏன் கவலைப்படணும் இல்லையா? பாரு, உச்சி மீது வானமே இடிந்து விழுந்தாலும் பயப்படாதவங்கள வேற என்ன சொல்லி சிலபஸ் மாத்தியா பயம் காட்டிட முடியும்? கவலைப்படாத, பாத்துக்கலாம் இல்லையா? துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும், என்ன வார்த்தைகள்லாம் பாருங்க, வெறி கொண்ட ஒரு வார்த்தை. இச்சகத்தில் உள்ளோர் எல்லோரும் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சம் இல்லைன்னு சொல்லும்போது இந்த மாமியாருக்கும் இந்த பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் நமக்கு தொந்தரவு பண்றதுக்குமா நம்ம பயப்பட போறோம். அப்ப பாரதியாரை படிச்சாலே இதுக்கு மேல என்ன மோட்டிவேஷன் வேணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. வரிகளை சொல்லி மனசுல நீ நிறைய பேர் நல்லா தெரியும், ஆனா அந்த வரிகளை விரும்புவாங்களான்னு தெரியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நிறைய வரிகள் நிறைய பேருக்கு தெரியும் தமிழ் இலக்கியத்துல, ஆனா அந்த வரிகளை வாழ்ந்திருப்பாங்களான்றது சந்தேகம் தான். மனப்பாடம் பண்ணிட்டு அப்படியே தேர்வுக்காக போயிடாதீங்க. நின்று ஒரு செகண்ட் வாசிச்சீங்கன்னா அந்த வரியே வந்து உங்களுக்கு வாழ்க்கையை மாத்திரும். அடுத்து நியூ டெஸ்ட் பேட்ச் தன்னம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றாங்க, நீங்க பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது போக குரூப் 2 தேர்வுல 2A தேர்வுல வெற்றி பெற்றிருப்பாங்க இல்லையா, அந்த மாணவர்களுக்கு வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு சிலபஸ் அண்டர்ஸ்டாண்டிங் டெஸ்ட்னு சொல்லி ஒரு டெஸ்ட் நடக்கு. 50 நாள்ல குரூப் 2 2A clear பண்ண முடியுமானா நிச்சயமா கிளியர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக 2Aக்கு ஒரு டெஸ்ட் ஷெடியூல் ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அந்த டெஸ்ட் ஷெடியூலோட பேர் வந்து விடாமுயற்சி. 2க்கு வந்து இசை 2.1 சொல்லி, இசைனா வேற ஒன்றும் இல்லைங்க, மியூசிக் கிடையாது, இசைனா புகழ். ஸோ இசை அப்படிங்கிற பேர்ல ஒரு டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு. ஸோ 2Aக்கு வந்து உங்களுக்கு இருக்கிற டெஸ்ட் வந்து விடாமுயற்சி அப்படின்னு ஒரு டெஸ்ட். இந்த விடாமுயற்சி டெஸ்ட் நிச்சயமா 2Aல ஸ்டேட் ரேங்க் வாங்குறவங்க நிச்சயமா இந்த விடாமுயற்சி டெஸ்ட் பேட்ச்ல இருப்பாங்க அப்படிங்கறத என்னால உறுதியா சொல்ல முடியும். ஸோ then வந்து பாத்தீங்கன்னா 2 படிக்கிறவங்களுக்காக இசை 2.0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து போகுது, இசை 2.1. ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட் ஷெடியூலையும் நீங்க தாராளமா ரிசீவ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணாலே கன்ஃபார்மா உங்களால போர்ஷன் கவர் பண்ணி முன்னாடி போக முடியும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். சரியா? ஸோ வாங்க நம்ம அடுத்து என்ன கேள்வி, கம்பராமாயணம் படிக்கணுமா படிக்க கூடாதா அப்படின்னு கேக்குறீங்களா? இப்போதைக்கு சிலபஸ் என்னவோ அதை படிங்க. சரியா? நமக்கு வந்து இப்ப என்ன தேவை அதுலதான் நீங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்புறம் டைம் கிடைக்கும் போது எக்ஸ்ட்ரா உங்க டேஸ்ட்டுக்கு என்ன வேணாலும் நீங்க படிங்க. சரியா? நிச்சயமா. அடுத்து ரொம்ப ஸ்பீடா ஓடுது, அதனால வாசிக்க முடியல. அப்ப நிச்சயமா நியூ இயர்க்கு இலக்கண கிளாஸ் ஏதாவது பார்க்கலாம். சரியா? நிச்சயமா பாஸ் ஆயிடுவோமா? என்ன கேள்வி அது? உன் கையில தான் இருக்கு. வினை திட்பம் என்பது ஒருவனது மனத்திட்பம், மற்ற எல்லாம் பிறன்னு சொன்னது போல நீ பாஸ் பண்ணுவியா மாட்டியாங்கிறது உன்னுடைய மன உறுதியை பொறுத்தது. உன் மன உறுதி எப்போதும் மேலோங்கி இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆமா, வேதம் டெஸ்ட் பேட்சுக்கும் வேற ஷெடியூல் வந்துடும், அதை பத்தி உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. நீங்க எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை அன்னைக்கு சிலபஸ் டெஸ்ட் எழுதுறதுக்கு வாங்க, அதுக்குன்னு தனியா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். சரியா? Very good. மீண்டும் பாடத்திட்டத்தின்படி திருக்குறள் வேண்டும். கட்டாயம் அந்த 20 அதிகாரத்துக்கு நம்ம வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். சரியா? நான் ஏற்கனவே அந்த 25ல இன்கம்ப்ளீட் வச்சிருந்தேன். இப்போ சிலபஸ் மாறிட்டதால சில நேரங்களில் சில வேலையை செய்யாம இருக்கிறதும் ஒரு வகைக்கு பயன் தரமாங்கிற மாதிரி இருந்துருச்சு போல. இந்த 12 அதிகாரத்தையும் வரிசையா ஒரு ஒரு அதிகாரமா வீடியோ போடலாம். ஜனவரியில் நான் ஏற்கனவே 25 கம்ப்ளீட் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன். இந்த 20 அதிகாரத்தை நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடலாம். ஆனா நான் லேட் பண்ணுவேன், பரவாயில்லையான்னு பார்த்துக்கோங்க. 1 hour ஆயிடும் நான் எடுத்தா. சாப்பிடல, இனிமே தான் ஆதித்யா. Thanks Vimal. சிறப்பு தமிழ் படிக்கணுமா? இன்னும் உனக்கு அந்த சந்தேகம் போல போல. உனக்கு ஒண்ணு தெரியுமா, இவங்க அந்த மாதிரி ஆளுங்க தான். நீ இப்போதைக்கு கொடுத்த சிலபஸ் முடிச்சிரு, முடிச்சுட்டு உனக்கு கையில என்னெல்லாம் கிடைக்குதோ தமிழ் படி. இவங்க எல்லாம் ஏமாத்துக்காரங்க, ஒரு 5 கொஸ்டின் 10 கொஸ்டினுக்கு வெளியில போக தான் செய்வாங்க. எதுக்காகனா ஃபில்டர் பண்றதுக்காக. கேட்டா அப்படிதான் செய்வாங்க, அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது, கேள்வி கேட்க முடியாது. உலகம் அப்படித்தான், என்ன பண்றது? எப்படி படிக்கலாம்னு சொல்லுங்க ஐயா. ஒன்றும் இல்லை கிருஷ்ணவேணி, டெய்லி ஒரு 1 hour இலக்கணம் ப்ராக்டிஸ் பண்ணு, ஒரு 1 hour maths practice பண்ணு, மீதி நேரம் ஒரு 3 hours GS prepare பண்ணு, 1 மணி நேரம் ரிவிஷன் பண்ணு, 1 மணி நேரம் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணு. ஒரு 6ல இருந்து 7 மணி நேரம் கையில இருந்து ப்ரிப்பேர் பண்ணா இந்த போர்ஷன் கம்ப்ளீட் பண்ணிடலாம். 6 to 7 hours. அதுல 2 hours வந்து ரிவிஷன் ரீகாலுக்கும் ரிவ்யூக்கும் இருக்கணும். 5 hours studies, ஒரு 5 மணி நேரம் ஆழ்ந்த படிப்பு இருந்தா போதும். என்னோட இப்போ ஸ்டார்ட் பண்ணா.